ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாட்டி வீட்டுக்கு தான் போகிறோம். இங்கே பாருங்கள், நாங்கள் இப்போ தான் பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம். எதுக்கு பாட்டி வீட்டுக்கு போகிறோன்னா, அங்கே குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறாங்க. ஸோ நம்ம போகிற வழி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு அழகாக இருக்குது. இந்த வழியில் தான் நாங்கள் ஸ்கூலுக்கு கூட போவோம். இது வந்து ரொம்பவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையோட அழகே அழகு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயல்வெளிகள்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அழகாக இருக்குல்ல. இதுமாரி இருந்தாலாம் நாங்கவே ரொம்ப ரசித்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் வந்து இதை பார்த்துக்கிட்டே என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். தூங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்லாம். எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகிறதுக்கு 1 ஹவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ராவல். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கிட்டோம். எங்கள் அம்மா வந்து ஒரு பேக்கரிக்கு கூப்பிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் பப்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தாச்சு நம்ம பாட்டி வீட்டுக்கு. மாரியம்மன் கோயில் இது. இதுக்கு பின்னாடி தான் எங்கள் பாட்டி வீடு இருக்குது. இதுக்கு மேலே வந்து கோபுரம்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோவில் மேலெல்லாம் சிலையெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் கோயிலை சுற்றி காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம பாட்டி வீடு. வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், எங்கள் பாட்டி வந்து எங்கள் மாமா பையனுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் எங்கள் பாட்டி வீடு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குல்ல. இதுதான் சாமி ரூம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் மாமா. இதுலேயே இன்னொரு போர்ஷன் இருக்குது. மாமா வந்து வாடகைக்கு விட்டு இருக்காங்க. சாமிக்கு வைக்கிறதுக்காக அருங்கம்புல் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுதான் அருங்கம்புல், எங்கள் மாமா எடுத்துகிட்டு இருக்காங்க. பின்னாடி தான் இப்போ நம்ம போக போகிறோம் அருங்கம்புல் எடுத்துக்கிட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நிற்கிறாங்க. இதுதான் எங்கள் பெரியம்மா.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் அண்ணா, அதுவும் எங்கள் அண்ணா தான், அது எங்கள் பெரியப்பா, அதுவும் இது எங்கள் தம்பி நிற்கிறான்.
வேலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே பரபரப்பாக போயிட்டு இருந்தது. என்னால் சரியாக கூட வீடியோலாம் வந்து கவர் பண்ண முடியல. நிறைய எடுக்கணும் அப்படின்னு பார்த்தேன், ஆனால் சரியாக எடுக்க முடியல. இவங்க தான் எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, 4வது வருஷம் இது வந்து நாங்கள் வந்து குலதெய்வம் கும்பிடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ படையெல்லாம் போட்டாச்சு, பொங்கல் எல்லாமே செஞ்சோம். அந்த டைமுக்கு என்னால் வீடியோ போயிட்டு எடுக்க முடியல. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது அந்த ஒரு நாள் ஃபுல்லாக எங்களுக்கு. ஏன்னா வந்து நாங்கள் எல்லோரும் வந்து ஏதாவது விசேஷ நாள்னால் தான் ஒன்றா வந்து சேருவோம். ஸோ வந்து எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பசங்க எல்லாமே விளையாடிட்டு இருக்காங்க. இவ தான் Rakshana, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் சாமி ஆடின சங்கீதாவோட மாமி. அதனால தான் அவங்க அப்படி அலங்கோலமாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து விருந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. சீரக சம்பா பிரியாணி, ஆனியன் பச்சடி, கத்திரிக்காய், இது வந்து நாட்டுக்கோழி ஃப்ரை. அவங்களுக்கு வந்து இதுதான் வந்து சங்கீதாவோட அம்மா. அவங்களும் வந்து இலை காலி ஆயிடுச்சு, எல்லாரும் சாப்பிட்டு காலி பண்ணுறதுனா அவங்க தட்டில் சாப்பிட்றாங்க.
எங்கள் வீட்டில் சாமிலாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எங்கள் அக்கா வீட்டில் தான் வந்து சாமி கும்பிட்டாங்க. அவங்க வந்து வந்தவாசி தாண்டி மருதாடுன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து ரொம்ப விசேஷமாக அந்த முனீஸ்வரன் இருக்கிறது. ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நிறைய பேர் வந்து இங்கே பொங்கல்லாம் விற்கிறாங்க. இங்கே எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாம் பிரியாணிலாம் செஞ்சோம். சிக்கன் பிரியாணிலாம் செஞ்சுட்டு எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்ட வீடியோலாம் எடுக்க முடியல. எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, சேனல் Rakshana kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ ஊருக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஸோ ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லோரும் பேக் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு நாள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வேலையில் எல்லாருமே பிஸியாக இருப்போம். ஸோ வந்து ஏதாவது ஒரு நல்ல நாள் வரும்பொழுது தான் வந்து எல்லாருடைய ஃபேமிலியுமே ஒன்றா சேரும் அந்த டைமுக்கு. அதுவே வந்து ஒரு பெரிய சந்தோஷமே தனி தான் அது.
ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி ஒரு நாள் எங்களுக்கு. ஸோ இதோடு வந்து நாங்கள் கிளம்புறோம். எங்கள் அக்கா வந்து ஃபேஸ் காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு முகத்தெல்லாம் மூடிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க எல்லாரும் அவங்கள வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதோடு நாங்கள் கிளம்புறோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து எங்கள் அண்ணெல்லாம் சென்னை போகிறாங்க, நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இது மாதிரி வந்து ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.